ஹலோ, யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
விளையாடாதீங்க சந்தோஷ். எதுக்கு உங்க போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணீங்க?
என்னது, நான் விளையாடுறேன்னா? உங்களை மாதிரி யார் வாழ்க்கையிலும் எனக்கு விளையாண்டு பழக்கம் இல்லை மிஸ் காயத்ரி. இன்னொரு முக்கியமான விஷயம், இது என்னோட ஃபோன். எனக்கு தேவைப்பட்டா இதை நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுவேன், தேவையில்லைனா தூக்கி கீழே போட்டு உடைக்க கூட செய்வேன்.
ஏன் சந்தோஷ் இப்படி எல்லாம் பேசுற?
இது என்னோட வாய்ங்க, நான் எப்படி வேணாலும் பேசுவேன். அதான் நீங்க என்ன வேண்டான்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி இப்போ கால் பண்றீங்க? நான் உயிரோட இருந்தா என்ன, இல்ல செத்தா உனக்கு என்ன?
ப்ளீஸ் சந்தோஷ், நான் பேசுனது தப்புதான். Extremely sorry. ஆனா எனக்கு வேற வழி தெரியல.
சரி, நான் போனை வச்சிடுறேன். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டலாம் எனக்கு ரொம்ப நேரம் பேசி பழக்கம் இல்லை.
சந்தோஷ், இப்ப மட்டும் நீ போனை கட் பண்ண, அப்புறம் நீ எங்க இருந்தாலும் உன்னை தேடி வந்து என் கையாலேயே உன்னை கொன்னுடுவேன்.
ஹலோ, அதான் நெத்தி பொட்டுல ஆணி அடிச்ச மாதிரி, கத்தி எடுத்து என் நெஞ்சில கிழிச்ச மாதிரி எனக்கு நீ வேண்டாம்னு என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போனல்ல, அப்புறம் எதுக்கு இப்போ ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் பேசி என் மனசை ஏன் கெடுக்க பாக்குற?
சந்தோஷ், இப்பவே நான் உன்னை பார்க்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ப்ளீஸ் சந்தோஷ், இப்ப நீ எங்க இருக்கன்னு மட்டும் சொல்லல, எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
சரி, ஓகே, கூல் டவுன். நான் இங்க ஃபைவ் லைட்ஸ் ஏரியால தான் இருக்கேன்.
ஃபைலைட்ஸ் ஏரியால எங்க இருக்க?
நம்ம வழக்கமா மீட் பண்ற உன் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்க காஃபி ஷாப்ல தான் உன்னை நினைச்சுக்கிட்டு இங்க உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி, நீ அங்கேயே இரு, நான் இப்பவே கிளம்பி உடனே அங்க வரேன்.
ஆல்ரெடி அன்டைம் ஆயிடுச்சுப்பா, இப்போ போய் நீ கிளம்பி வரேன்னு சொல்ற?
பரவாயில்ல, எவ்வளவு லேட் ஆனாலும் அதான் என்னை கொண்டு வந்து டிராப் பண்ண என்னோட சந்தோஷ் நீ இருக்கல்ல.
ம்.